Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் Baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வரக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு என்ன சொல்ல போறோம்னா பரிகாரங்கள். ஸோ பரிகாரங்கள் வந்து நம்ம பல விதத்துல பண்ணுவோம். ஸோ இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் வந்து நம்ம டாரட் கார்ட்ஸை வச்சு பண்ணக்கூடிய பரிகாரங்கள். இப்போ டாரட் ரீடிங்கவே வந்து உங்களுக்கு பார்க்குறப்போ கமெண்ட் செக்ஷன்லேயே நான் நிறைய பார்த்துருக்கேன். எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி வந்து நடக்க இருக்கு அப்படின்றது எல்லாம் ஃபுல்லாக ரொம்ப வெல் கனெக்டடாக ஆகுதுல்ல. அதுக்கு என்ன காரணம்னா சில சிம்பிள்ஸ் இருக்கு. இதுல டாரட்குள்ள சில சிம்பிள்ஸ் இருக்கு. அந்த சிம்பிள்ஸ் வந்து நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அந்த சிம்பிள்ஸ் பல விதத்துல நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வந்து பழங்காலத்திலிருந்து நமக்கு வந்து படிப்படியா வந்தது எல்லாமே வந்து இந்த சிம்பிள்ஸ் தான். நம்மளோட வேண்டுதல் முறைகளை சொல்றது, நம்மள வந்து ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கு வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பண்றோம், நினைச்ச காரியம் நிறைவேறதுக்கு வந்து பண்றோம் அப்படின்னா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்றோம்ல, இது எல்லாமே டாரட்குள்ள இருக்கு. அதே மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப முருகன் கடவுள்னு எடுத்தா அவரோட சிம்பிளே என்ன? வேல். ஸோ இப்போ நம்ம எங்கேயாவது நம்ம வெளியே போறோம், வேலோட படம் மட்டும் இருக்கும். அதை பாக்குறப்பே நமக்கு வந்து என்ன ஞாபகத்துக்கு வரும்? முருகர் வந்து ஞாபகத்துக்கு வருவாரு. ஸோ அப்பவே நம்மளோட மனசுல வந்து முருகரை நினைச்சு ஒரு வேண்டுதல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் டேரட்குள்ள நம்ம நினைச்ச காரியத்தை வந்து சக்சஸ் பண்ணிக்க முடியும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு டிலே ஆகுதா, இந்த பர்டிகுலர் நான் சொல்லக்கூடிய கார்டை வச்சு நீங்க சொல்லக்கூடிய முறைகள் வச்சு சில பரிகாரம், ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், நீங்க வீட்டிலேயே பண்ற பரிகாரம் தான். ஸோ அந்த பரிகாரம் பண்றப்ப சீக்கிரமா கல்யாணம் ஆகிறது, இல்ல வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல வந்து சண்டை ரொம்ப இருக்கு, இல்ல பிரிஞ்சு இருக்காங்க, டிவோர்ஸ் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா, ஆனா வேண்டாம் திருப்பி நாங்க சேரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இதுல பர்டிகுலர் கார்ட்ஸ் இருக்கு. அந்த கார்ட்ஸை வச்சு சில பொருட்கள் வச்சு நீங்க பண்ணக்கூடிய பரிகாரங்கள் என்னன்னு சொல்றப்போ அதுவும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா நமக்கு வேலை செய்யும். இந்த மாதிரி வரக்கூடிய வீடியோஸ்ல ஒவ்வொரு பரிகாரங்களுக்கும் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்கள் டாரட் கார்டு மூலியமா வந்து நான் எடுத்து சொல்றேன். நிறைய விஷயங்கள் இப்ப நம்மளோட லைஃப்ல டே டு டே லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இதுக்குள்ள வந்து நம்மளால ரெமிடிஸ் எடுக்க முடியும். டாரட் வந்து வெறும் சும்மா வந்து ஒரு கைடன்ஸ் மட்டும் கொடுக்கறது இல்ல, பரிகாரங்களையும் சேர்த்து கொடுக்கும்.
டீப்பர் ஆன்சர்ஸை கொடுக்கும். நம்ம எந்த இடத்துல வந்து தப்பு பண்றோம், எந்த இடத்துல வந்து நம்மளை மாத்திக்கணும், ஸோ நம்ம எந்த பாதையில போகணும்னு எல்லாம் பர்ஃபெக்டா சூஸ் பண்ணி கொடுக்கறது டாரட். இது வந்து கார்டு தான் வந்து இது என்ன ஒரு கார்டுல என்ன இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த ஒவ்வொரு கார்டுலையும் 1000 அர்த்தங்கள் இருக்கு. 1000 சும்மா அந்த கார்டை பார்த்தோன்னே ஒரு 10 அர்த்தம் என்ன நம்ம வந்து இப்படி சொல்லலாம். ஆனா இதுக்குள்ள வந்து ரீட் பண்றப்ப 1000 அர்த்தங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் இருக்கும். அதெல்லாம் பர்ஃபெக்டா நம்ம ஃபாலோ பண்ணா 100% சக்சஸ் கிடைக்கும். ஏன்னா tarot reading வந்து எப்பவுமே நம்மளை கைவிடாது. ஸோ இதுக்கு உண்டான பரிகாரங்கள் வந்து நம்ம பார்ப்போம். இந்த கார்ட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சிம்பிள்ஸ்னா என்னன்றத சொல்றேன். இப்ப இன்ஃபினிட்டி சிம்பிள் இருக்குல்ல, அது நிறைய பேர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சிம்பிளா இருக்கும். இன்ஃபினிட்டினா என்ன, நமக்கு எப்பவுமே வந்து இருந்துட்டே இருக்கும், நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும், அதுக்கு வந்து ஒரு ஸ்டாப்பேஜே கிடையாது. அது எப்பவுமே அந்த ஃப்ளோல பர்ஃபெக்டா நல்ல விஷயம் நடந்துகிட்டே இருக்கணும்ன்றது இன்ஃபினிட்டி. ஸோ அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் இது வந்து magician card. So infinity symbol வந்து இதுல இருக்கு. அதே மாதிரி பஞ்சபூதங்களோட எனர்ஜி, நம்மளோட நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம், பஞ்சபூதங்களோட எனர்ஜியால ஆனதுதான் நம்மளோட உடம்பும் நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்களும். ஸோ அது வந்து பேலன்ஸ்டா இருக்கிறதுக்கு இந்த கார்டில் வந்து எல்லா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் இந்த கார்டுக்குள்ள இருக்கு. ஸோ நம்மளோட லைஃப்ல அச்சீவ் பண்றதுக்கு உண்டான சிம்பிள் இந்த கார்டுல இருக்கு. இந்த மாதிரி இந்த பர்டிகுலர் கார்டை பத்தி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய கார்ட்ஸ் இருக்கு. அந்த எந்த தேவைக்கு நம்ம எந்த பரிகாரங்களுக்கு எந்த கார்டை யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப சிம்பிளான வழிமுறைகள்ல உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் சொல்றேன். ஸோ இதை பாருங்க, பண்ணுங்க, 100% சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையா பண்ணுங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அப்புறம் சக்சஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு நடந்துச்சு மேம், இது பண்ணுனேன், தேங்க்யூன்னு நீங்க எனக்கு கால் பண்ணுவீங்க. ஓகே, இப்போ வந்து எந்த கார்டு பத்தி பார்க்க போறோம்னா த மூன் கார்டு. இது வந்து ரொம்ப அருமையான டேரட் கார்டு. இந்த மூன் கார்டை வந்து நம்ம எதுக்காக இங்க பரிகாரம் யூஸ் பண்ண போறோம் அப்படின்னா, ரொம்ப மனக்குழப்பங்கள் ஜாஸ்தியா இருக்கப்போ, ரொம்ப ஒரு முடிவு எடுக்க முடியாத தன்மை இருக்கிறப்போ, ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கப்போ, மனசு வந்து சரியே இல்லை, என்னால ஒன்றும் பண்ணவே முடியல, எனக்கு ஒரு பிளான் பண்ணி வச்ச வேலையை கூட ஒழுங்கா பண்ண முடியல, டெய்லி ரொட்டீன் கூட என்னால பண்ண முடியல அப்படின்னு ரொம்ப மைண்ட் கன்ஃபியூஸ்டான ஸ்டேட்ல இருக்கப்போ இந்த ரெமெடி ரொம்ப அழகா உங்களுக்கு ஒர்க் ஆகும். மைண்ட்ல வந்து ஒரு கிளாரிட்டியை கொடுக்கும், தெளிவான முடிவை நீங்க வந்து ரொம்ப நல்லா எடுக்கக்கூடிய எனர்ஜியை கொடுக்கும். அதாவது இப்ப நீங்க வந்து ஒரு விஷயத்த வந்து நோக்கி போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களை சுத்தி நிறைய பேர் பல விதமான ஐடியாஸ் கொடுக்குறாங்க. அட இவங்க சொல்ற ஐடியா சூப்பரா இருக்கே, அட இவங்க சொல்ற ஐடியா நல்லா இருக்கே, அச்சோ அந்த இப்படி பண்ணுனா ரொம்ப நெகட்டிவா போயிடுமோ, இது என்னமோ தப்பா சொல்றாங்களே அப்படின்ட்டு அந்த பல எனர்ஜிஸும் உங்களை கன்ஃபியூஸ் பண்றப்போ உங்களுக்கு எல்லாமே எது தப்பு எது சரின்ட்டு கண்டுபிடிக்க முடியாத குழப்ப நிலை இருக்குல்ல, அந்த டைம்ல இந்த பரிகாரம் உங்களுக்கு தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய எனர்ஜியை கொடுக்கும். இது வந்து பண்ண வேண்டிய நாள் வந்து பௌர்ணமி டைம்ல மட்டும்தான் இது பண்ணணும். பௌர்ணமின்றது வந்து நைட்டே பண்ணணும்னு சொல்ல வரல, அந்த பௌர்ணமியோட டைமிங் வருது இல்ல, இப்ப வந்து முன்னாடி நாள் 4 மணில இருந்து அடுத்த நாள் வந்து காலையில 10 மணி வரைக்கும் வருதுன்னு வைங்களேன், அந்த டைம்குள்ள பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 7 மணிக்கு மேல இருந்து நைட்டு ஒரு விடிய காலையில 4 மணி வரைக்கும் எப்பவுமே அந்த மூன் தெரியிற நேரம், மூன் லைட்டு வர்ற நேரம், அந்த டைம் பீரியட்ல பண்ணுங்க. அது இந்த மூன்ல எனர்ஜைஸ் பண்ண வாட்டர் வந்து அவ்வளோ ஒரு அருமையான எனர்ஜி கொடுக்கும். அவ்வளோ ஒரு என்ன சொல்றது, இது வந்து ஒரு மேஜிக் வாட்டர்னு சொல்லலாம், ஒரு தீர்த்தம். இது நம்மள என்ன விஷயம்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து பண்ணி கொடுக்குற தீர்த்தம்னு இந்த வாட்டர் சொல்லலாம். அதனாலதான் நம்ம எப்பவுமே வந்து பௌர்ணமியில ஃபுல் மூன் டே செஷன் வைக்கிறோம். ஏன்னா எனி டே வந்து நான் ஹீலிங் செஷன் கொடுக்கலாம், ஏன் வந்து அந்த பௌர்ணமி அன்னைக்கு ஹீலிங் செஷன் கொடுக்குறோம், அந்த அன்னைக்கு ஏன் வந்து எனர்ஜைஸ்டு வாட்டர் வந்து ஹீலிங் பண்றோம் அப்படிங்கிறதுக்கு இன்னர் பாயிண்ட்டும் வந்து இதுதான். ஸோ இப்போ இந்த கார்டை வச்சு, டேரட் கார்ட்ஸை வச்சு நம்ம என்ன பண்ணலான்றதை நான் சொல்கிறேன். இந்த கார்டுக்குள்ளே எல்லாமே இருக்கும். அந்த மூன் வந்து அங்கே காட்டியிருப்பாங்க, அந்த ஒவ்வொரு சிம்பாலஜி வந்து இதுக்குள்ளே இருக்கும். ஸோ இதுக்கு என்ன பண்ணலான்னா, நீங்கள் ஒரு கிளாஸில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கிளியர் கிளாஸில், கண்ணாடி கிளாஸில் இல்லை கண்ணாடி பவுலில், ஏதாவது ஒரு கண்ணாடி பொருளில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை 2 மணி நேரம் மூன் லைட்டில் வச்சிருங்க. ஸோ 2 மணி நேரம் மூன் லைட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை கொண்டுட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு மூன் கார்டு, இதுக்கு நமக்கு வந்து மூன் கார்டு வேணும். மூன் கார்டு வந்து இது மாடர்னோட டேரட் கார்டு இப்படி இருக்கும், கிளாசிக்கோட டேரட் கார்டில் மூன் கார்டு வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூன் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும் நம்மக்கிட்ட. மூன் கார்டு எடுத்துட்டு இந்த மூன் கார்டுக்கு மேலே இந்த வாட்டரை வைங்க. அந்த இடத்துல நீங்க அமைதியா கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உட்காருங்க. இப்போ இதே வந்து ஹீலிங் தெரியும் அப்படின்னா நீங்க ஹீலிங்கும் வந்து அந்த இடத்துல நீங்க உங்களோட செல்ஃப் ஹீலிங் நீங்க பண்ணிக்கலாம். ஸோ அப்படி பண்ணி முடிச்சுட்டு நீங்க வந்து இந்த தண்ணியை குடிச்சிருங்க. குடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஒரு 2 நாள் டைம் பீரியடுக்கு உங்களுக்கு நிறைய தாட்ஸ்ல வந்து ஒரு கிளாரிட்டி இருக்கிறது ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் இந்த மூன் கார்டு இருக்குல்ல, இதை வந்து உங்களோட தூங்க போறப்ப பில்லோக்கு அடியில வச்சிருங்க. உங்க கூடயே நைட் வச்சுட்டு அங்கேயே தூங்க. இந்த கார்டு வந்து அங்கேயே எப்பவுமே இருக்கட்டும். உங்களுக்கு எப்பவுமே இது பண்ண வேண்டிய ரெமெடி வந்து ஒன்லி வந்து ஃபுல் மூன்ல மட்டும்தான் பண்ணுவோம். பௌர்ணமி மாசம் ஒரு தடவை பௌர்ணமிக்கு மட்டும்தான் இந்த ரெமெடி நம்ம பண்ணுவோம். ஸோ இதை பண்ணிட்டு இந்த கார்டை உங்க கூட வச்சுக்கோங்க. உங்களோட தாட்ஸ்ல வந்து நிறைய கிளாரிட்டி இருக்கும், தெளிவான முடிவுகள் எடுப்பீங்க. நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளோட பலன்கள் வந்து ரொம்ப சீக்கிரமா உங்களால பார்க்கவும் முடியும். அதுல உங்களுக்கு திருப்தியும் இருக்கும், உங்களுக்கே சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கும். நம்ம வந்து தெளிவான முடிவு தான் எடுத்திருக்கோம் லைஃப்ல அப்படின்றது உங்களுக்கே புரிய வர ஆரம்பிக்கும். இந்த வாட்டர் வந்து நம்ம ஃபுல் மூன் டேல மூன் வாட்டர் எனர்ஜைஸ் பண்ற வாட்டர் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த தண்ணியும் வந்து இதுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மூன் கார்டுக்கு. ஸோ இந்த எனர்ஜி செம்மையா வேலை செய்யும், கிளாரிட்டி கொடுக்கும், ஹாப்பினஸ் கொடுக்கும். நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டா நம்மளால வந்து வாழ்றதுக்கு உண்டான எனர்ஜியை சூப்பராக கொடுக்கும், ஈஸியாகவும். அதுவும் இல்லாமல் இந்த ரெமெடி ஓகே கண்டிப்பாக பண்ணி பாருங்க, நல்ல சேஞ்சஸ் இருக்கும். Thank you.